ஹதீஸ் 82. ஹிந்த் பின்த் அபி உமையா ஹுதைஃபா அல் மஹ்சூமியா என்ற பெயர் கொண்டவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியும் நம் அன்னையுமான உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை விட்டு புறப்பட்டால் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அதில்ல அவ் உதல்ல அவ் அஸில்ல அவ் உஸல்ல அவ் அظ்லிம அவ் உظ்லம அவ் அஜ்ஹல அவ் யுஜ்ஹல அலைய என்று கூறுவார்கள். திர்மிதீ 3427, அபூதாவூத் 5094. துவாவின் பொருள்: அல்லாஹ்வின் பெயரால் புறப்படுகிறேன், அல்லாஹ்விடமே பொறுப்பாக்குகிறேன். இறைவா, நான் வழி தவறுவதை விட்டும், வழி தவறச் செய்யப்படுவதை விட்டும், நான் சருகி விடுவதை விட்டும், பிறரால் சருகலுக்கு உள்ளாவதை விட்டும், நான் அநீதம் செய்வதை விட்டும், பிறரால் அநீதம் செய்யப்படுவதை விட்டும், நான் அறிவெளியாக ஆவதை விட்டும், நான் அறிவெளியாக ஆக்கப்படுவதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன்.